மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் உறைபனி பொழிவு காலமாகும். தற்போது உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் உறைபனி கொட்டி வருவதால் மினி காஷ்மீர் போல் காட்சியளிக்கிறது. குறிப்பாக புல்வெளி மைதானங்களில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்கள் மீது வெள்ளை கம்பளம் போற்றியது போல் உறைபனி படர்ந்து காணப்படுகிறது. மேலும் உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள காமராஜர் அணை நீரில் உறைபனி தீவிரமாக உறைபனி நீராவியாக மேல் நோக்கி செல்வதை அவ்வழியாக செல்லும் சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்ததோடு செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். கடும் உறைபனி பொழிவு காரணமாக உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் குளிர் நிலவி வருவதால் சுற்றுலா பயணிகள் வெம்மை ஆடைகளை அணிந்து செல்கின்றனர். இன்று காலை மூன்று டிகிரி செல்சியஸுக்கு குறைவாக வெப்பநிலை பதிவாகியுள்ள நிலையில் வரும் நாட்களில் பனிப்பொழிவு அதிகரித்து மேலும் வெப்பநிலை குறைய வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது.
இது எப்போ எப்போ?
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.